ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு எட்டு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு வரைக்கும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எட்டாவது வகுப்பு. இன்றைக்கு மிக மிக முக்கியமான தலைப்பு, அதாவது குருமேட்டில் காணப்படக்கூடிய குரு வளையம், அருள் ரேகை, இது ரெண்டை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து மிக முக்கியமானது. இது வந்து ஆயிரத்தில் ஒருத்தங்க, லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மிக திறமை அதிகமாக இருக்கும். அதாவது அருள் ரேகை இருந்தால் அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக துறையில மிகச்சிறந்து அவர்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நிரூபிப்பாங்க. இப்போ குரு வளையம் இருந்தால் அறிவு, திறமை, ஞானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகையில இப்போ நம்ம முதல்ல குரு வளையத்தை பார்ப்போம். அந்த குரு வளையம்ங்கிறது சாலமோன்கிற அரசனுடைய கையில பைபிள்ல ஒரு கதையா வந்திருக்கு. அந்த சாலமோன்கிற அரசன் அந்த கையில வந்திருக்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப இது குரு வளையம், குரு வளையம், சாலமோன் வளையம். குரு மேடு இங்க இருக்கு. இதை சுத்தி வரக்கூடிய ஒரு மலை போன்ற ஒரு வளையம் தான் குரு வளையம் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம நாட்டுல. அங்க வெளிநாட்டுல சாலமோன் ரிங் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா சாலமோன் என்பவர் ஒரு மிகப்பெரிய அரசர். அரச போகமாக, அரசன்னா தெரியும்ல உங்களுக்கு, அறிவு ஞானம் உடையவர். அறிவுனா இந்த ரேகை உடையவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே நல்லா படிச்சு நல்ல அறிவாளியா இருப்பாங்க, நல்ல திறமசாலியா இருப்பாங்க, நல்ல ஞானம் இருக்கும். அறிவு ஞானம், அதாவது அறிவால ஞானம், நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்ல பட்டம் பெற்று சகல கலைகளும் தெரிந்திருக்கும். அதாவது அரசனுக்கு முன்காலத்துல உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க கதையில, வில்வித்தையிலிருந்து சகல கலைகள்ல இருந்து அறுபத்தி நான்கு கலைகள், அதாவது நாட்டியம், பாட்டு, இசை எல்லாத்துலேயும் திறமை இருக்கும். அந்த மாதிரி இருந்தவருடைய கையில இருந்ததுனால சாலமோன் ரிங்னு பேர் வந்தது. இப்ப நம்ம நாட்டுல ஒரு நபருக்கு இந்த குரு வளையம் இருக்கு சார். இவர் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பதற்கு இருப்பதற்கு வாய்ப்புண்டு, படித்து பட்டதாரியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, அரசியலில் இருந்தால் அரசியல் நிபுணராக, மக்கள் சாணக்கியத்துவம் நிறைந்தவராக, அதாவது நல்ல அறிவாளி, ஞானம், அறிவு ஞானம் நிறைந்தவராக இருக்க வேண்டும். மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் ஏற்படும். ஒரு நல்ல அறிவாளியா இருப்பாங்க. சாணக்கியத்தனம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், அறிவு ஆற்றல் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த குரு வளையம் இருந்ததுன்னா ஒரு அரசனை போல, ஒரு மகாராஜாவை போல எல்லா கலைகளும் எல்லா வித்தைகளும் தெரிந்திருக்கும், எல்லா அறிவு இருக்கும், சகல செல்வங்களும் இருக்கும். அவருக்கு இல்லாததே இருக்காது. அதாவது இப்போ இந்த உலகத்துல இந்த மாதிரி ரேகை துண்டு போடாம வெட்டுப்படாம இருந்து, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை சிறப்பா இருந்து இந்த குரு வளையம் இருந்துருச்சுன்னா மிக சிறந்த பாக்கியவான்களாக இருப்பார்கள். ஒரு அரச போகமான இள வயதிலே படிச்சு தக்க சமயத்துல வேலைக்கு போய் ஒரு நல்ல ஒரு அரசியல் நிபுணராக, சாணக்கியராக இருக்கலாம். இல்லை ஒரு தொழில்துறையில் ஒரு மேதையாக இருக்கலாம். நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரச போகமான வாழ்வு வாழலாம். இவங்கள்கிட்ட அதாவது பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு அரசன் ஆயிரக்கணக்கான பெண்களோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர் அரசன் சொல்லுவோம். இப்ப தசரத சக்கரவர்த்திக்கு ஆயிரம் மனைவிகள்னு சொல்றோம். இப்போ ஒரு அரசருக்கு எண்ணற்ற மனைவிகள், எண்ணற்ற காதல் தொடர்புகள், காம தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அன்பு தொடர்புகள் ஏற்படுவதற்கு, பார்க்கறதை எல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவர் இந்த குரு வளையம் இருக்கவர். ஒரு சக்கரவர்த்திக்கு, ஒரு ராஜாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர், அந்த பவர் இருக்கும்னு சொல்லலாம். படித்தவராக இருக்கலாம், நல்ல சகல கலைகளும் தெரிஞ்சிருக்கலாம். இந்த கலைகளிலும் ஆயக்கலை அறுபத்தி நான்கிலும் இந்த காமக்கலையும் கற்றுணர்ந்தவராக இருப்பார்கள். அதுல மிகச் சிறந்தவராக இருப்பார்கள். நிறைய பெண்களோடு தொடர்பு, அதாவது கல், மது, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு சகல எல்லா கலைகளும் தெரிந்திருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு மனிதரை பார்த்த உடனே அவர் அவருடைய அறிவு திறமையால் இவர் எப்பேற்பட்டவர், இவருக்கு என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து செய்யக்கூடியவர்கள் குரு வளையம் உடையவர்கள். இந்த குரு வளையம் வந்து அறிவாளி, ஞானவான், அறிவு, புத்திசாலி, திறமை, பல மொழிகள் தெரிஞ்சிருக்கும், பல கலைகள் தெரிஞ்சிருக்கும், வித்தைகள் தெரிஞ்சிருக்கும், மெஸ்மரிசம், ஹிப்னானிசம், இந்த மாதிரி கைரேகை ஜோதிடத்திலிருந்து இந்த ஜாதகத்திலிருந்து எல்லா கலைகளும் கற்று உணர்ந்தவராக இருப்பார்கள். மிகப்பெரிய மேதையாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சகல கலைகளும் தெரியும். கெட்ட பழக்கமும் செய்வ கெட்ட பழக்கமும் உண்டு அவர்கள்ட்ட. அதாவது மது, மாது, மாமிசத்துக்கு அடிமையாக இருப்பார்கள். பெண்கள் மடியில மயங்கி கிடப்பதற்கு வாய்ப்புண்டு. இவர்கள் அதிகமாக காம உணர்ச்சி, காதல் உணர்ச்சி அதிகமாக இருக்கும். நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கும். இந்த குரு வளையம் இருந்ததுன்னா ஒரு அரச போகமான வாழ்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறப்பா இந்த குரு வளையம் இருந்தா ஒரு சில பேருக்கு கையில வந்து குரு வளையம் லைட்டா தான் இருக்கும்.
அதாவது இந்த மாதிரி குரு வளையம் நல்லா ஃபுல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும், பாதி இருக்கும், இல்லைன்னா என்ன ஆகும், கொஞ்சம் உண்டு இருக்கும். இந்த குரு வளையம் லைட்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு இப்படி ஒரு கோடு மாதிரி இப்படி பாருங்க, இப்போ பாதி அளவு வந்திருக்கும், இப்படி வந்திருக்கும். இந்த குரு வளையம் இந்த மாதிரி வந்ததுன்னா அவர்களுக்கு அதாவது செல்வம், செல்வாக்கு, அறிவு, திறமை குறைவுபடும். ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இதுவும் குரு வளையம் தான். இதுல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும், கொஞ்சம் செல்வம் குறைவுபடும். இருந்தாலும் அவர்களுக்கு தொடர்புகள் அதிகமா இருக்கும், அறிவு அதிகமா இருக்கும், ஞானம் அதிகமா இருக்கும், புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும். வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வருவாங்க, மக்களுக்கு சேவை செய்வார்கள், மிகவும் நல்லவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இதற்கு புத்தி ரேகை உடைபடாமல் இருக்க வேண்டும். இந்த முதல்ல சொன்ன ரேகைக்கு புத்தி ரேகை ஷார்ப்பா இருக்கும், அது இயற்கையாகவே வந்துடும். அந்த புத்தி ரேகை, இருதய ரேகை இதெல்லாம் சிறப்பா இருந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகச் சிறந்த அமைப்பு. அவர்கள் அந்த குரு வளையம் உடையவர்கள் மிகச்சிறந்த அறிவாளியாக அறிவாளியாக திறமை உள்ளவராக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, பார்த்தோன்னே இந்த மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத செய்யக்கூடியவர்கள் இந்த குரு வளையம் உடையவர்கள். இப்போ அதுக்கு அடுத்தது அருள் ரேகை. அதாவது இங்க அங்க ஆரம்பிச்சு புதன் மேட்ல கூட போய் முடியும். இப்படி வரும், வளைஞ்சி இப்படி கூட வரலாம். இது வந்து அருள் ரேகை. அது அறிவு, குரு வளையம் அறிவு. இது ஆன்மீகம், ஆன்மீகம் பக்தி, அருள் வாக்கு. இப்ப நல்லா ஞாபகம், அதாவது வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டு ரேகைக்கு நிறைய பேர் குழப்பம் பண்ணிக்குவாங்க. குரு வளையம் இருந்தாலும் சிறப்பும்பாங்க, சிறப்பு தான், அது வேற விதமான சிறப்பு. அறிவு உள்ள ஞானம் உள்ள சிறப்பு. அறிவு, ஞானம், புத்திசாலித்தனம், ஒரு அரசபோகமான வாழ்வு கிட்டும். இது வந்து முழுக்க முழுக்க அது படித்தது, படித்த அறிவாளி. இது படிக்காம இருக்கிறவங்க கையில கூட இருக்கும். ஆன்மீகத்துல ஈடுபடுவாங்க, பக்தியில ஈடுபடுவாங்க, அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோபம். ஒரு நபரை பார்த்து அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ண அவருடைய லைஃப் நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது முக்காலத்தையும் உணரக்கூடியவர்கள் அருள் வாக்கு உள்ளவர்கள். அருள் வாக்குன்னா ஆன்மீக துறையில் சிறந்து விளங்குவார்கள், பக்தியில சிறந்து விளங்குவார்கள். இவ இது வந்து பெண்களுடைய கையில கூட இருக்கும். ஒரு சில கிராமத்துல ஒரு பெண் இருப்பாங்க, அவங்க வந்து ஏதோ எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஒரு சக்தி, திடீர்னு ஒரு சக்தி வரும். ஆஹ் நீ இந்த இதை செய்ப்பா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருப்பான். அதுதான் அருள் வாக்கு என்பது. அதாவது ஆறறிவும் ஓரறிவாகி திடீரென்று ஒரு சக்தி தோன்றும். இல்லை எனக்கு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு, ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறத உணர்வாங்க. அதுதான் அருள் வாக்கு. இந்த அருள் வாக்கு உடையவர்கள் மிகப்பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கும் இல்லை, இருக்கலாம், சாதாரண நிலையிலும் இருக்கலாம். ஆன்மீக துறையில் சிறந்து விளங்குவார்கள். நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் ஒரு மத குருவாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் அரச போகமாக இருப்பார்கள். அதாவது அரச போகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ரேக புத்தி ரேகை சரியில்லாத போது வாய் சொல்லில் வீரனாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனா இவர்கள் அருள் வாக்கு சொல்லக்கூடியவர்கள். ஆன்மீக ரீதியாக ஈடுபாடு நிறைய இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீகம், அது அறிவு, குருவளையம் அறிவு, புத்திசாலித்தனம், ஞானம். இது ஆன்மீகம், அருள், அருள் வாக்கு. இதான் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ். இது நிறைய பேருக்கு இதுல ரெண்டு பேருக்கும் குழப்பம், இதுவா அதுவான்னு தெரியாது. இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம், அது முழுக்க முழுக்க அறிவு சார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இது ஆன்மீக துறையில் பக்தி மார்க்கத்தில் போய் அருள் வாக்கு சொல்லக்கூடியவர்கள் கையிலே இருக்கக்கூடியது இந்த அருள் ரேகை. அருள் ரேகை இருந்தா அவங்களால சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அவங்க சொன்னாக்க அதுவே வரும், கிடைக்கும். அது மாதிரி முக்காலமும் உணரக்கூடியவர்கள். கனவுலேயே அவர்களுடைய இப்போ நடக்க போகிற ஒரு கெடுதல் நடக்க போகுதுன்னா கனவுலேயே அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட ஏற்படலாம். அவர்கள் ஒரு நபரை பார்த்த உடனே உனக்கு இன்னது நடந்தது, இன்னது நடக்குது, இன்னது நடக்க போகுது, முக்காலமும் உணரக்கூடிய ஒரு பவர், ஒரு சக்தி, ஒரு ஆன்மீக உணர்வு ஏற்படும். இவர்கள் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரணும்னா அவங்க என்ன வேணாலும் கேட்டால் கிடைக்கும், கிடைக்காதது எதுவுமே கிடையாது. ஆனாலும் இதில் வந்து ஒரு தீவு இருக்கு சார். ஆரம்பத்துல ஒரு தீவு இருந்ததுன்னா இந்த தீவுல ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க, இந்த ரேகை தூக்கத்திலே நடக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு, தூக்கத்தில் நடப்பது இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக துறையில் இருப்பவர்களுக்கு கிடைப்பது அருள், அதாவது கையில் இருப்பது அருள் ரேகை. அறிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைப்பது குருவளையம், சாலமோன் ரேகை. அவர்கள் அரசபோகமாக வாழ்வார்கள். அவர்களுக்கு நிறைய பெண்களோடு தொடர்பு இருக்கும். ஆனா அருள் ரேகை உள்ளவர்கள் எதிரியும் நியாயம், நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல், அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழக்கூடிய இல்லறத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துலேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு செல்ஃப் பவர் இருக்கும். ஆன்மீக துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதாவது பக்தி மார்க்கத்தில் அதிகமாக இருப்பார்கள். இவர்கள் பக்தி ஆன்மீகம், அவர்கள் அறிவு, அறிவு அதாவது ஞானம் உள்ளவர்கள், சகல கலைகளும் அவர்களுக்கு தெரியும். இதுதான் அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸு. இவர்கள் ஆன்மீகவாதி, இது வந்து அறிவுவாதி. இது ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. இவர்களும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைவார்கள், இவர்களும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைவார்கள். இது இரண்டு பேருக்குமே கிடைக்காத விஷயங்களே கிடையாது. இவர்கள் நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நடக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள். இவர்கள் அறிவு, பல கலைகள், நல்லா பட்டப்படிப்பு படித்து நல்ல பெரிய ஆளாக இருப்பாங்க. இவங்க படிக்கணுங்கிற படி ஒரு சில பேருக்கு படிச்சிருப்பாங்க, ஒரு சில பேருக்கு படிக்காத மேதை, படிக்காத அறிவு, ஒரு ஆன்மீக சிந்தனை, ஒரு அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனோபோக்கம். ஏதோ ஒரு கிராமத்தில் இருப்பாங்க, ஒரு அம்மா டக்குன்னு பார்த்தோம்னா உனக்கு இதை செய், இது நடக்கும்பாங்க, நடந்து போயிடும். அவங்க ஆன்மீகத்தில் சின்ன புள்ளியிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், தெய்வ அனுகிரகம் இருக்கும். இது தெய்வ அனுகிரகம், அது புத்திசாலித்தனம், அறிவாற்றல் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். அதாவது கைரேகையை உங்க கையை பார்த்த உடனே மிக சிறப்பாக உங்களுக்கு பாடம் நடத்தி கொண்டு வரோம். இன்னைக்கு எட்டாவது பாடம் கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு எட்டு. இதுல மிகப்பெரிய இரண்டு தலைப்புகளை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். குரு வளையம், அருள் ரேகை, இது ரெண்டை பத்தி பார்க்குறோம். இதுக்கு நிறைய டிஃபரன்ஸையும் நம்ம சொல்லிட்டோம். அதாவது மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.